Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா புதிய தகவல் வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன தகவல்னு பார்க்க போகிறோம். இதற்கான அப்ளிகேஷன், புதிய அப்ளிகேஷன் எப்போ சார் ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்னன்றது பார்க்க போகிறோம். என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா புதுமை பெண் திட்டம் சொல்லிட்டு ஒன்று தொடங்கியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த பள்ளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்கான திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. இது ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாங்க. இது கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு முன்னதாக ஒரு மா ஒரு வருடத்துக்கு முன்னதாக தொடங்கப்பட்ட திட்டம் இது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்த திட்டத்தில் இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபாக திட்டத்திற்கான ம தொகையை உயர்த்தியுள்ளார்கள். தமிழக அரசாங்கம் இதற்கான அரசாணையும் வழ வழங்கியுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இனிமேல் மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறுரூபாக வழங்கப்படும். அது மட்டுமல்லாமல் புதிய விண்ணப்பதாரர்களுக்கான விண்ணப்பக்கான அப்ளிகேஷன் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சொல்லி கொடுத்துருக்காங்க. மார்ச் இருபத்தி இருபதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கான திட்டத்திற்கு புதிய விண்ணப்பதாரர்கள் யார் யாரோ தகுதியுடையவர்களோ அவர்களாக விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இசேவை மூலமாக விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தை பற்றி மேலும் தகவல்கள் என்ன கமெண்ட்டில் கேளுங்க. அதே போல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதிய விண்ணப்பம் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லி கொடுத்துருக்காங்க. சார், எலெக்ஷன் டேட் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா சார், இப்போ எப்படி சார் இந்த திட்டத்தை பற்றி திரும்ப கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கனாக்கா எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் பழைய திட்டத்தை மேலும் மெருகேற்றலாம், அப்படியாவது மேலும் அந்த திட்டத்தின் படி செயல்பாட்டை இன்க்ரீஸ் பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த திட்டத்துக்கு நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. புதிய விண்ணப்பம் கூடிய விரைவில், அதாவது இருபத்தி மூணாந்தேதி அதற்கான அறிவிப்பு வருன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இருபத்தி மூணாந்தேதிக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் புதிய விண்ணப்பம் விண்ணப்பம்னு நினைக்கிறீங்களோ மொத்தத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ரேஷன் கார்டு, புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணாங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபதாயிரம் பேர்கிட்ட புதிய ரேஷன் கார்டு அண்ண விண்ணப்பித்து பெறப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அவர்கள் தகுதியுடையவர்கள் யார் யார் இருக்காங்க, தகுதி இருந்தும் விண்ணப்பிக்காதவர்கள் யார் இருக்காங்க, அவங்களாம் வந்து தமிழ் தம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கொடுக்க வேண்டும்ன்றதுக்கான தமிழக அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. இருபத்தி மூணாந்தேதி புதிய அப்டேட் வரப்போகுது. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய அப்ளிகேஷன் இருபத்தி மூணாம் தேதிக்கான இருபத்தி மூணாம் தேதி இதற்கான அறிவிப்பு வெளியாகும். அது நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவேன். நீங்களும் மிஸ் பண்ண பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க, thank you.
Madam.
Okay okay okay.
அவங்க தான் வந்து என்டையர் காலேஜுக்கே அவங்க நோடல் ஆஃபீஸர் இந்த ஸ்கீமுக்கு.
ஓ ஓகே ஓகே.
ஒரு லைப்ரரி லைப்ரரியன் நினைக்கிறேன், அவங்க வந்து லைப்ரரியனாக இருக்காங்க. அவங்க தான் நோடல் ஆஃபீஸரு.
சரி
அவங்கள போய் பார்க்க சொல்லுங்கப்பா உங்கள் பொண்ணை வந்து, கவிதா மேடமை.
சரி மேம். இதுக்கு என்ன தகுதி மேம்?
தகுதிலாம் இல்லை சார்.
இதுக்கு என்ன?
அவங்க அவங்க வந்து ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும் சார். இப்போ வரைக்கும் இந்த ஃபினான்ஷியல் இயர் வரைக்கும் அதான் ரூல்ஸு.
சரி மேம்.
ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், அவ்வளோதான், ஒரே தகுதி அதுதான்.
சரி ஓகே. பசங்களுக்கு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க மேம். அதுவும் இது இதே மாதிரி தானா மேம்? அது எப்படி மேம்?
அது வந்து எங்களுக்கு இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் வரல சார்.
பையன்.
அது தமிழ் புதல்வன் வந்து ஏன் நாங்கள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமா முதல்ல தெரியல. அது அது பற்றின இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து மேபி அதுக்கப்புறம் தான் வரும்.
ஓ
இப்போ வரைக்கும் இந்த ஃபினான்ஷியல் இயர் வரைக்கும் நம்ம ஏற்கனவே இருக்கிற ரெகுலே கைட்லைன்ஸ் தான்.
ஓகே.
சிக்ஸ்த்து டு டுவெல்த்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு உண்டு.
சரி மேம்.
நீங்கள் உங்கள் பொண்ணு வந்து கவிதான்னு ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க காலேஜ்லேயே இருக்காங்க, நோடல் ஆஃபீஸர் இந்த ஸ்கீமுக்கு.
இப்போ கவர்மெண்ட் எய்டடில் இப்போ நம்ம வா ஒரே நிமிஷம், வாலாஜாபாத் க மாசிலாமணி ஸ்கூலில் தான் படித்தேன். கவர்மெண்ட் எய்டடு அது. இப்போ அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா இந்த வருஷம்?
ஆ ஆ அதான் சார், இந்த வருஷம் உங்களுக்கு முடியுதுல்ல, இந்த ஃபினான்ஷியல் இயரோட முடியுதுல்ல சார்.
ஆ
நான் நெக்ஸ்ட் நிதியாண்டுக்கு தான் நம்மளுக்கு அறிவிச்சாங்க இல்லையா? ஸோ வேணா வெயிட் பண்ணிவிட்டு இப்போ அவங்க கவர்மெண்ட் எய்டடில் படித்தாங்கன்னா அப்போது நெக்ஸ்ட் நிதியாண்டு வ நிதியாண்டு வ நிதியாண்டு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு கைட்லைன்ஸ் வரும் சார்.
ஆமாம்.
அப்போது நாங்கள் எல்லா நோடல் ஆஃபீஸருக்கும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம், ஆல் காலேஜஸ் நோடல் ஆஃபீஸருக்கும்.
ஓகே.